வணக்கம், நான் Kalai Kandhan பேசுகிறேங்க. நடிகர் திலகம் sivaji அவர்கள் பராசக்தி படத்தில் கோர்ட்டு சீன்ல நடிச்சிருப்பாரு. 4 நிமிஷம் வந்து டைலாக்கை வந்து இடைவிடாமல் பேசியிருப்பார். அதை நான் முயற்சி செஞ்சுருக்கேன். நீங்கள் பாருங்க, பார்த்து உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமானதுமல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதன் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன். இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமே ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக.